வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவில் அழகான ஜோடி, ராசியான ஜோடி, பொருத்தமான ஜோடி அப்படின்னு சில நடிகர் நடிகைகள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதில் முக்கியமானவங்க வந்து கமல், ஸ்ரீதேவி. அவங்க என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காங்க, எந்தெந்த வருஷத்தில் உள்ள படங்கள் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மூன்று முடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பதினாறு வயது நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பாரதி ராஜா டைரக்ஷனில் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் சத்யவான் சாவித்திரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படமும் வந்து இவங்களுக்கு ஒரு முக்கியமான படமாக அமைஞ்சுது. அதுக்கு அடுத்ததாக வந்து வந்து சிவப்பு ரோஜாக்கள் பாரதி ராஜா டைரக்ஷனில் கமல் ஸ்ரீதேவி நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் மனிதரில் இத்தனை நிறங்களா, இல்லை, இது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ரிலீஸ் ஆச்சு. இது வந்து கமல் ஒரு கேமியோ ரோல் மாதிரி ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் சிவப்புக்கல் மூக்குத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படமும் வந்து ஒரு ஒரு முக்கியமான படமாக அமைஞ்சுது அவங்களுக்கு இது. அப்புறம் வந்து தாய் இல்லாமல் நான் இல்லை, இதில் ரஜினிகாந்தும் நடிச்சிருப்பார். அப்புறம் வந்து கல்யாணராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் ரிலீஸ் ஆச்சு. இது வந்து டபுள் ரோலில் கமல் நடிச்சிருப்பார். ஸ்ரீதேவி ரொம்ப முக்கியமான ரோலில் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் நீல மலர்கள், இது இந்த படத்துலேயும் வந்து பாடல்கள்லாம் ஹிட் ஆச்சு. அப்புறம் வந்து குரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ரிலீஸ் ஆச்சு. இது ஐவி சசி டைரக்ஷனில், இதுலேயும் பாடல்கள்லாம் ஹிட் ஆச்சு. இதுவும் ஒரு முக்கியமான படமாக அமைஞ்சது ரெண்டு பேருக்குமே. அப்புறம் வந்து வறுமையின் நிறம் சிவப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பாலச்சந்தர் டைரக்ஷனில் வெளியாச்சு. இதுவும் ஒரு முக்கியமான படம், கமர்ஷியலாகவும் சரி பேர் வாங்கி கொடுத்ததுலேயும் முக்கியமான படமாக அமைஞ்சிச்சு. அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் மீண்டும் கோகிலா கே என் ரங்கராஜன் டைரக்ஷனில் ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் வந்து சங்கர்லால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் கே என் பாலு டைரக்ஷனில் ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வாழ்வே மாயம், இதுவும் ஒரு முக்கியமான படம், கங்கை அமரன் மியூசிக் பண்ணியிருந்தார். அப்புறம் வந்து மூன்றாம் பிறை பாலு மகேந்திரா டைரக்ஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆச்சு. இது வந்து நேஷ்னல் அவார்டு கிடைச்ச படம். இவங்க ரெண்டு பேர் நடித்த படங்கள்லேயே ஏதாவது படங்கள் விடுபட்டதுன்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதுபோல் பொருத்தமான ஜோடிகள் வேறு யாரும் இருந்தாலும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.